தக்காளி ஒரு சுவையான காய் மட்டுமல்ல, அது நம்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்பவும் முக்கியமான ஒரு உணவு. வாங்க, தக்காளியை பற்றி சில சுவாரஸ்யமான விஷயங்களையும் அது ஏன் நம்ம உடம்புக்கு நல்லதுன்னு பார்க்கலாம். வீட்டிலேயே சுவையான மற்றும் ஆரோக்கியமான தக்காளி சாஸ் செய்வது எப்படி என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். குறைந்த செலவில் எளிய பொருட்களை கொண்டு சுவையான தக்காளி சாஸ் தயாரித்து விற்பனை செய்வதன் மூலம் எப்படி லாபம் சம்பாதிப்பது என்பதற்கான ஒரு முழுமையான வழிகாட்டி இது. நீங்களும் வீட்டில் இருந்தே ஒரு சிறு தொழிலை தொடங்க இது ஒரு சிறந்த வாய்ப்பு.